ஏற்பட்ட எலும்பு முறிவு. தம்பி படிக்கட்டில் ஏறி வரும்போது இழு- விழுந்துட்டாரு. வயசு என்ன, பதினொன்னா பன்னெண்டா தம்பி?
பதினொன்று.
பதினோரு வயசு. குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமாக எலும்பு முறிவு கூடிக்கும். இருபது நாளில் இருபத்தொரு நாளில் கூடிக்கும். தம்பிக்கு ஏற்பட்ட எலும்பு முறிவு கட்டுக்கட்டி குணப்படுத்தப்படுகிறது. முதல் கட்டு போடப்படுகிறது. தொடர்ந்து ஒரு நாலு கட்டாச்சு போடணும். அவசரமெல்லாம் போடணும். தம்பி கட்டு கட்டப்படுகிறது. எலும்பு முறிவு, எலும்பு சிதறி இருக்கு கொஞ்சம். இப்போ கட்டு போடப்படுகிறது.
இப்போ எப்படி இருக்குது? வலிக்குதா?
எனக்கு தான் செய்யும்.
ஒன்றும் இல்லை, அம்மாய் பிடிச்சிக்கோ, அம்மாய் பிடிச்சிக்கோ. ஒன்றும் இல்லை. இன்னொரு மிட்டாய் தட்டா? நீ ஒரு முட்டாய் இது புடி.
அவங்க கொடுங்க, அவங்க தான் மெயின்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
அப்பதான் முடியும்.
ஒன்றும் இல்லை, இரு.
அதை க கட்டினா தான் சரி வரும் உனக்கு.
தங்கம் கட்டுறாங்க, கட்டுறாங்க, கட்டுறாங்க.
சரியாகும் உனக்கு.
இருந்தீங்க.
ஆமாம், அத்தைக்கு அத்தை, மாமியாருக்கு மாமியார்.
ஆமாம்.
நீங்கள் தான் யாருமே அப்படி கட்டுறாங்க.
ஒன்றும் இல்லை, இரு, கை நீட்டு.
அதை தாங்கி பிடிமா முதுகு அந்த பையனை. ஒரு தேர்ட்டி செகண்ட் தம்பி, அவ்வளோ வந்து.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும்
அதை கட்டினா தான்.
ஒன்றும் இல்லை, இரு இரு. அது
ஒன்றும் இல்லை சாமி, அவ்வளோ ரெஸ்ட்டு தான். ஆ, எத்தனை படிக்கிறாரு?
அஞ்சாவது சொல்லிடு.
ஆள் இருக்கிறதுலே வந்து இவன் வந்து ஹைட்டு நினைக்கிறேன் கிளாஸில்.
ம். ஆமாம்.
இதான்டா பெரிய பெரிய ஹைட்டு. இதோட குள்ள பையனாட்டு இருப்பான் நினைக்கிறேன். பையனுக்கு ஆட்டுக்கால் சூப்பு, சுண்டல் பேரிச்சம்பழம்லாம் கொடுக்கணும்.
ம்.
டெய்லி ரெண்டு முட்டை வேவிச்சு கொடுங்க.
சரி.
பேர் என்ன ராஜா? பதினோரு வயது சிறுவன், முழங்கையில் எலும்பு முறிவு கட்டுக்கட்டப்பட்டுள்ளது. நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, எந்த வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வைத்தியம் பார்க்கப்படும். தம்பிக்கு ஏற்பட்ட எலும்பு முறிவு இருபது நாள் ஆகும். நாலு கட்டு போடணும். ஸ்கூலுக்குள்ளே போகலாம். ஸ்கூல் லீவ் போட வேண்டியதில்லை. ஆ, ஸ்கூலுக்கெல்லாம் போகலாம். வீட்லேயே லீவ் எடுத்துகிட்டுலாம் இருக்க வேண்டாம். பரீட்சை நடக்குதாடா?
ஆ, நடந்து.
பரீட்சைக்கெல்லாம் போகலாம். ஆ, இங்கே அஞ்சாவது படிக்கிறாரா? கிளாஸ்லேயே பெரிய பையன் வந்தேன். சிஸ்டி. ஆ, இப்போ மாத்திரை.